உடலில் வரும் எல்லா நோய்களுக்கும் தொப்புளில் இருந்து மருந்து. இது தெரியாமல் மருத்துவர் தேடி ஓடுறோமே. ஒவ்வொரு மனிதரும் பிறப்பதற்கு முன்பு தாயின் கருவறையில் குழந்தைகளுக்கு தொப்புளில் தான் உயிர் நாடியே இருக்கிறது. வளர்ந்த பிறகும் அது மாறுவதில்லை தெரியுமா? மனிதர்கள் நாள்தோறும் முகத்தையும் உடலையும் கவனிக்கும் அளவுக்கு தொப்புளை கவனிப்பதில்லை. அதை கவனித்தால் நீங்கள் மருத்துவரை தேடி ஓட தேவையே இல்லை. தொப்புளில் உங்களுக்கு தேவையான மருத்துவம் ஒன்று உங்கள் உடலே செய்து கொள்கிறது. உண்மையிலேயே நமது உடல் முழுவதும் தொடர்புடைய ஒரு முக்கிய குழியாம் தொப்புள். அதில் எண்ணெய் வைக்கும் பழக்கம் உடல் மற்றும் மன நலனுக்கு பெரும் பலன்களை தரும் என்று இன்று மருத்துவ அறிவும் ஆதரிக்கிறது. தொப்புளில் எண்ணெய் வைத்தால் முதலில் உங்களுடைய உடல் சூடு குறையும், பெண்களுக்கு மாதவிடாய் வலி குறையும், முகத்தில் பருக்கள் குறையும், குழந்தைகளுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கும், தோல் பளபளக்கும், தலைவலி தூக்கமின்மை குறையும், உடலில் இருக்கக்கூடிய உள்நோய் அறிகுறிகளை சமநிலைப்படுத்தும். இது வாரம் ஒரு முறை செய்தாலே போதும் என்று நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதிலும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், குழந்தை பிறக்கும் போது அதனுடைய உயிர் சக்தி தொப்புள் நரம்பின் வழியாகவே வெளியே வரும். அதனால்தான் தொப்புள் என்பது பித்தம், கபம், வாதம் ஆகியவற்றின் சமநிலையை சீராக்கும் திறன் கொண்டது என்று கூறப்படுகிறது. நமது உடலில் எழுபத்தி இரண்டாயிரம் நரம்புகள் உள்ளதென்றால் அவற்றின் மையம் தொப்புள்தான். அதனால் இங்கு எண்ணெய் வைப்பது நரம்பு மண்டலத்தையே தன்மையாக்குகிறது. விளையாடி கொண்டிருந்த பிள்ளைகள் விழுந்து காயம் ஏற்பட்டால் முதலில் பாட்டி என்ன செய்வார் தெரியுமா? தொப்புளில் நல்லெண்ணெய் வைப்பார். ஏனென்றால் அந்த குழி வழியே உடல் அமைதி பெறும் என்பதே நம்பிக்கை. வெயிலில் நடந்து வந்த பிறகு உடலுக்கு உள்ளே இருக்கும் உள்வெப்பம் எழும்பும். அந்த சமயத்தில் வெறும் இரண்டு சொட்டுக்கள் நல்லெண்ணெய் தொப்புளில் போட்டால் உடல் வாட்டம் குறைந்து குளிர்ச்சியடையும். நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு அசத்தலான விஷயம் என்ன தெரியுமா? நம் தொப்புளில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட நரம்புகள் முடிவடையும் இடமாம். அந்த நரம்புகள் மூலமாக எதை செய்தாலும் உடலின் மற்ற உறுப்புகள் மீது தாக்கம் ஏற்படுகிறது. அதனால்தான் தொப்புளில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டாலே தலைவலி குறையலாம், வாயு தொல்லை சரியாகலாம், மன அழுத்தம் குறையலாம் என்கிறார்கள். இது ஒரு சிறு குழி மட்டுமல்ல, உடலின் பல அமைப்புகளுக்கும் கதவாக செயல்படும் மையப்புள்ளியாகும். அதனால்தான் தொப்புளை நாம் ஒரு மருத்துவ வாசலாக கருதி அதை பராமரிக்க வேண்டும் என்பதே முன்னோர்களின் அறிவுரையும் நமக்கும் பாதுகாப்பான வழிகாட்டலாகும். தொப்புளில் எண்ணெய் வைப்பது முக அழகுக்கும் நேரடி தொடர்பு கொண்டது என்பதை பலர் அறிந்திருக்க மாட்டார்கள். முகம் எப்போதும் மிளிர்வதில்லை, கண்கள் கருப்பாகிறது, உதடுகள் உலர்கிறது, பளபளப்பில்லாமல் தோல் மங்களாக இருக்கிறது என்றால் காரணம் உடலின் உள்வெப்பம் அதிகரித்ததாலும் ஈரப்பதம் குறைந்ததாலும் இருக்கலாம். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தொப்புளில் இருக்கிறது. தினமும் இரவு தூங்குவதற்கு முன் தூய தேங்காய் எண்ணெய் அல்லது திராட்சை எண்ணெயை தொப்புளில் சொட்டு வைப்பதன் மூலம் இந்த எண்ணெய் நரம்பு மண்டலத்தின் வழியாக உடலில் ஊடுருவி தோலுக்கு தேவையான ஈரப்பதத்தையும் ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது.
இதனால் முகம் பளபளப்புடன் மின்னத் தொடங்குகிறது. கருப்பு புள்ளிகள் குறைய தொடங்கும். இதை வாரத்திற்கு மூன்று முறை தொடர்ந்து செய்தாலே முகத்தின் இயற்கையான ஒளி திரும்பி வரும். இன்றும் பல குடும்பங்களில் ஞாயிற்றுக்கிழமை காலை குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் தொப்புளில் எண்ணெய் வைக்கும் மரபு தொடர்கிறது. சிறு வயதில் அம்மா அல்லது பாட்டி நம்மை தூக்கி கொண்டு வந்த கொஞ்ச நேரம் என்று சொல்லி மெதுவாக எண்ணெய் தடவிய அந்த நினைவுகள் நம்மை நெகிழச் செய்யும்.